பெத்தவங்க சரியில்லை. ஆமா, பெத்தவங்க சரியில்லைங்க. அவனை பெத்து எங்கேயும் தன்னைப்பால தெருவில் மேயறதுக்கு விட்டுட்டாங்களாட்டு இருக்குது. அப்ப நம்ம என்ன செய்யறது? நீங்க என்ன ஊரு? ஈரோடு மாவட்டம் பவானிங்க. ஈரோடு மாவட்டம். டேய் கணேஷ், மறுகதியே போயிரு. அப்புறம் நான் நல்லா திட்டிடுவேன். உன்னோட பேரு அப்புறம் தமிழ்நாடு முழுக்க கேக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, வேற ஸ்டேட் கூட கேக்கு. உன்னுடைய மூஞ்ச வச்சுட்டு கமெண்ட் பண்றப்போ நேர்மையானவனா இருந்தா உன்னுடைய மூஞ்ச வச்சு கமெண்ட் பண்ணு. அப்புறப்ப இல்லை நான் பாக்குறேன், தைரியம் இருந்தா. எத்தனை பேர் சப்போர்ட், எத்தனை பேர் உன்னை திட்டுறாங்கடா. நான் உன் கமெண்டை படிக்கிறது இல்லடா. உனக்கு கீழே கமெண்ட் பண்றவங்கெல்லாம் உன்னுடைய கமெண்ட் படிச்சு பார்த்துட்டு உன்னை திட்டுறாங்க. உனக்கு கேவலமா இல்லை? பவானி எங்க இருக்கு அக்கா? பவானி வந்து எங்க இருக்குன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குதுங்க. அக்கா நான் போடுற ஐயோ வேகமாக போகுதுங்க, கமெண்ட் படிக்க முடியவில்லை. சாரி. நிறைய பேர்த்தோட நல்ல கமெண்டே என்னால் படிக்க முடியல. I am very very sorry. என்னுடைய மூஞ்சி தெரியவில்லையா? தெரியல. மூஞ்ச வச்சு மெசேஜ் பண்ணாதானே தெரியும். ஹாய் ஹாய், நானும் பவானி தான். நீங்கள் பவானிங்களா? பவானியில் எந்த இடத்துல? கணேஷ் மற்றும் பலரும் துள்ளார். என் கமெண்ட் படிங்க. அவன் அனுப்புகிற கமெண்டை எல்லாருமே தான் படிக்கிறாங்க. நான் படிக்கலைங்க. நான்லாம் கமெண்ட் நல்ல கமெண்டை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் கீழே வர்றப்பே பார்த்துக்குவேன். நல்ல கமெண்டாக இருக்கிறத மட்டும் படிப்பேன். மற்றதெல்லாம் பிளாக் my ID. இருங்க, இன்னொரு டைம் வந்தால் பிளாக் பண்ணுறேன், டைப் பண்ணுறேன். சீங்கிறது தான் நான் கணேசுங்கிறது.
முடிச்சிட்டேன்.
கமெண்ட் மட்டும் அழிச்சுன்னா ஐடி சேர்ந்து அழிஞ்சிருச்சான்னு தெரியல.
கம்மனு
கமெண்ட்டை தான் அழிச்சுனா
அப்படி வேற
இரு அந்த ஐடி.
பிளாக்.
ஐடி பிளாக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பிளாக் பண்ணிட்டேன். அந்த ஐடியிலேருந்து இனிமேல் கமெண்ட் வராது. ஓகே ஓகே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய கமெண்ட் சேர்ந்து என்னால் படிக்க முடியவில்லை. Sorry sorry. லைவுக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mallika Saravanan ங்கிற ஐடியை SUBSCRIBE பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நான் வீடியோஸ் போட முடியும். ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து 2 வீடியோ தான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேங்க. ஹாய் ஹாய் ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஏதாவது ஒரு ஜோக் சொல்லுங்க. இல்லையா விடுகதை சொல்லுங்க. இல்லை நீங்கள் டைம் உங்களுக்கு அழகு அந்த கட்டுவது தான். ஓகே ஓகே, சாரி கட்டி தான் இன்னைக்கு. அச்சோ, யூடியூப்ல வந்து ஷார்ட்ஸ் வந்து போடாம விட்டுருக்குங்களா? சரி ஓகே சாரி. வீடியோவுக்கு படிக்கிறதுக்குள்ள ஓடியே போயிருது. இது நீதானே எங்கெங்க படிக்க முடியுது? கணேஷ் ஒரு செத்த பையன். ஆமாங்க, அவன் ஐடியா இனிமேல் வராது. நானே வந்து ஹைட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஓய் மல்லிகா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஹாய் மல்லிகா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. பாலாண்ணா அவனோட ஐடியை ஹைட் பண்ணிட்டேன், வராது இனிமேல் கமெண்ட். நீ அழகா இல்லை, ரைட்டே, அதான் உண்மை. உங்களுக்கு எப்போ மேரேஜ் ஆச்சு? எப்போ ஆச்சுன்னா என்ன சொல்கிறது? மேரேஜ் ஆனப்போ ஆச்சுங்க. உங்களுக்கு எப்போ மேரேஜ் ஆச்சு? உங்கள் ஏஜ் என்ன சிஸ்டர்? நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்களோ அவ்வளோ வச்சுக்குங்க. காலேஜ் பொண்ணு மாதிரி இருக்கீங்க அப்படிங்களா? எனக்கு பொண்ணு ஒன்று பையன் ஒன்று இருக்குதுங்க. Your YouTube channel Mallika சரவணங்க. என் ஐடியும் பண்ணிட்ட, இது வேற ஐடி. அண்ணா உங்களுடைய ஐடி நான் வந்து பிளாக் பண்ணிட்டேனா? சரி சரிங்கண்ணா. அதை நீங்கள் வந்து பேனர் கொடுக்க சொன்னப்போ எனக்கு தெரியாமல் தட்டுனாட்டிருக்கு. அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு பண்ணி விட்றேங்க. எல்லாரையும் லைக் பண்ண சொல்லுங்க. சூரியன் லைவுக்கு வந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம மல்லிகா சரவணங்கிற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏஜ் 38 இருக்குங்களா? ஓகே ரைட்டு, நீங்க எவ்வளோ சொன்னாலும் சரி. Hi sister, English your YouTube channel will be report. புரியலிங்களே. 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷம் ஆச்சுங்களா? Your YouTube channel will be போர்ட்டுனா புரியலிங்களே. என்ன சொல்கிறீங்க? நல்லா சொல்லுங்க, எனக்கு புரியவில்லை. சேலை கட்டி வீடியோ போடுறேங்க போடுறேங்க. நல்ல கமெண்டாக பண்ணுங்க. லைவுக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மல்லிகா சரவணங்கிற ஐடி சப்ஸ்கிரைப் பண்ணி.